சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். தம்பலகாமம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. காற்றலை மின்திட்டத்தினை தொடர வீதி புனரமைப்பு கொதித்தெழுந்த மன்னார் மக்கள். கல்முனை ரோட்டரி கழகத்தினால் மார்பக புற்றுநோய் தொடர்பில் விழிப்புணர்வு. மன்னாரில் காணி பிரச்சினை தொடர்பில் நடமாடும் சேவை. திருகோணமலை மாணவர்கள் படுகொலை தினம் அனுஷ்டிப்பு. குடியேறிகள் குறித்து கனேடிய அரசின் முக்கிய தீர்மானம். அனுர முன்வைக்கும் திட்டத்தை முழுமையாக முடிக்க சீனா தயார். வன்னியாசிரியர் வெற்றிடத்திற்கு இன்னும் மூன்று மாதங்களில் தீர்வு. காரைநகர் படகு கட்டுமான தளத்தை புனரமைக்க இந்திய அரசு உதவி. திருகோணமலை மாவட்டத்தின் தம்பலகாமம் பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் தம்பலகாமம் பிரதேச செயலாளர் திருமதி ஜே ஸ்ரீபதி அவர்களின் நெறியாள்கையின் கீழ் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புத்துறை பிரதி அமைச்சருமான திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திர தலைமையில் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள், குறைபாடுகள், மக்கள் பிரச்சினை தொடர்பில் ஆராயப்பட்டது. மன்னார் தாழ்வுபாடு பகுதியில் மக்கள் செறிந்து வாழும் பகுதியான கடற்கரையை அண்டிய பகுதியில் காற்றலை அமைக்கும் நோக்குடன் வீதியை புனரமைக்கும் பணியில் துப்புரவு செய்யப்பட்டதை கண்டித்து அப்பகுதி மக்கள் கொதித்தெழுந்தனர். மன்னார் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட தாழ்வுபாட்டு பகுதியில் காற்றாலை மின்திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்காகவே கடற்கரை வீதி புனரமைக்கப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். திருக்கோயில் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட வறுமை கோட்டிற்கு கீழ் வாழுகின்ற நாற்பது கர்ப்பிணி தாய்மார்களுக்கான மார்பக புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கு திருக்கோயில் சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்தில் நடைபெற்றது. கல்முனை ரோட்டரி கழக தலைவர் ஆர் டி என் ரதீசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் ஒவ்வொருவருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் பெறுமதியான சத்துணவு பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டன. மன்னார் மாவட்ட செயலகத்தில் கடந்த வியாழக்கிழமை காலை காணி பிரச்சினை தொடர்பான நடமாடும் சேவை இடம்பெற்றது. நடமாடும் சேவைக்கு முன்னதான மன்னார் மாவட்டம் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் தொடர்பில் மன்னார் மாவட்ட செயலாளர் க கனகேஸ்வரனால் ஆளுநருக்கு விளக்கமளிக்கப்பட்டது. புலவு காணிகளில் அமைக்கப்பட்டுள்ள அரச கட்டிடங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. புலப்படுகையில் அமைக்கப்பட்டுள்ள அரச கட்டிடங்களுக்கு அனுமதி வழங்க முடியாது என குறிப்பிட்ட நிலையில் எதிர்காலத்தில் அந்த கட்டிடங்களை வேறிடத்தில் அமைப்பதற்கான ஒழுங்குகள் தொடர்பில் ஆராயுமாறு ஆளுநர் அறிவுறுத்தினார். திருகோணமலையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களின் பத்தொன்பதாவது நாள் நினைவு நேற்றைய தினம் மாலை திருகோணமலை கடற்கரையில் இடம்பெற்றது. குறித்த நினைவேந்தலானது ராவணன் சேனா அமைப்பின் தலைவர் கு செந்தூரன் தலைமையில் இடம்பெற்றது.
குறித்த மாணவர்களை படுகொலை செய்தவர்கள் இலங்கை இராணுவம் மற்றும் கடற்படை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கனடாவிற்குள் பிரவேசிக்கும் குடியேறிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் சில ஆண்டுகளுக்கு இவ்வாறு நிரந்தர வதிவிட உரிமையாளர்கள் எண்ணிக்கை வரையறுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இந்த ஆண்டில் ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் குடியேறிகளுக்கு மட்டும் சந்தர்ப்பம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது சீன பயணத்தில் முன்வைக்கும் ஒரு திட்டத்தை முழுமையாக செய்து கொடுக்க சீனா தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதியின் சீன பயணம் தொடர்பிலான திட்டங்களை வகுக்கும் நோக்கில் இலங்கை வந்திருந்த சீன மக்கள் அரசியல் ஆலோசனை மாநாட்டின் பிரதி தலைவர் ஹின் ஃபோயோங் சீன ஜனாதிபதியின் இந்த செய்தியை அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்துள்ளார். வன்னியிலுள்ள பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் மூன்று மாத காலத்தில் வடமாகாண பிரதம செயலாளரின் தலைமையில் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என வடமாகாண பிரதி பிரதம செயலாளர் திருமதி ஏ அண்டன் யோகநாயகம் பதிலளித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.